சீர்காழி அருகே பூம்புகார் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த மூன்று மீனவர்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் மாயமான சம்பவம். மீட்டு தரக்கோரி மூவரின் மனைவிகள் மீன்வளத்துறை அலுவலகத்தில் மனு. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அடுத்த பூம்புகார் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த வேதகிரி முருகன் மற்றும் வனகிரி கிராமத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் ஆகிய மூவரும் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மீன்பிடி தொழிலுக்கு செல்வதாக கூறி வீட்டிலிருந்து சென்றுள்ளனர். மூன்று நாட்கள் கடந்தும் அவர்களிடம் இருந்து எவ்வித தகவலும் வராத நிலையில் அதே கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர் மூன்று குடும்பத்திற்கும் தலா ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துள்ளார். அது குறித்து குடும்பத்தினர் விசாரித்த போது மீனவர்கள் மூவரும் ஆழ்கடல் மீன்பிடிப்புக்கு சென்றுள்ளதாகவும் பதினைந்து நாட்களில் கரை திரும்பி விடுவார்கள் எனவும் படகின் உரிமையாளர் சூர்யா என்பவர் தெரிவித்ததாக கூறியுள்ளார். ஆனால் ஒரு மாதம் கடந்தும் மூன்று மீனவர்களும் வீடு வந்து சேராததால் இதுகுறித்து அப்பொழுதே பூம்புகார் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். மேலும் பணம் கொடுத்த நபரையும் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். இதனையடுத்து படகின் உரிமையாளர் வேளாங்கண்ணியை சேர்ந்த சூர்யா என்பவரையும் பூம்புகார் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். அப்போது நடைபெற்ற விசாரணையில் மீனவர்கள் மூவரும் மீன்பிடிக்க சென்றது சூர்யாவின் படகில்தான் என்பதும், ஆனால் அவர்கள் என்ன ஆனார்கள், படகு என்ன ஆனது என்பது யாருக்கும் தெரியவில்லை. இதனால் சூர்யா அப்போது விடுவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மீனவர்களின் மனைவி தனலட்சுமி, சுமதி, மாலதி ஆகியோர் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர், மீன்வளத்துறை என பலமுறை மனு அளித்தும் மேற்கண்ட மூன்று மீனவர்கள் என்ன ஆனார்கள் என்பதே தெரியாமல் உள்ளதாக வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து இன்று மாவட்ட மீன்வளத்துறை அலுவலகத்திற்கு வந்த மூன்று பெண்களும் தங்கள் கணவர்களை கண்டுபிடித்து தரக்கோரி மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மீன்வளத்துறை அதிகாரிகள் உரிய விசாரணை செய்வதாக உறுதியளித்தனர். அதனை ஏற்று மூவரும் திரும்பிச் சென்றனர்.
வணக்கம். நாங்கள் வந்து பூம்புகார். இவங்க வானகிரி, இவங்க பேர் சுமதி, இவங்க வீட்டுக்காரர் வேதகிரி ஒய்ஃபு. இவங்க இவங்க பேர் தனலட்சுமி, என் பேர் மாலதி, எங்கள் வீட்டுக்கார் பேர் முருகன். இவங்க மூணு பேருமே ஒன்றா சேர்ந்து போட்டுக்கு போகிறதுக்காக போனாங்க. அவங்க போட்டுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு தான் போனாங்க. ஆனால் எந்த போட்டுக்கு போகிறோம், யார் போட்டுக்கு போகிறோம்லாம் சொல்லிட்டு போகல. போட்டுக்கு போயிட்டு வரான்னு சொல்லிட்டு போனாங்க. போனவங்க ஒரு வாரம் வரைக்கும் ஆள் வரல வரல. சரி, ஒரு வாரம் ஆச்சே, இவங்கள்ட்ட இருந்து எந்த தகவலும் இல்லைன்னு சொல்லி நாங்கள் வந்து எங்கே போனாங்கன்னு தெரியலன்னு போட்டுக்கு போகிறோன்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு தகவலும் இல்லையான்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க மூலமா எங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்தாங்க. மூணு வீட்டுக்குமே மூணு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இது ஏது நீங்க கொடுக்குறீங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி போட்டுக்கு போயிருக்காங்களாம், அந்த போட்டுக்கு அந்த ஓனர் வந்து வீட்டுல கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு கொடுத்தாங்க. யார் போட்டுக்கு போயிருக்காங்க என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி சூர்யான்னு சொல்றவரு எங்களுக்கு தெரிஞ்சவர் தான், எங்க அண்ணன் தான் அப்படின்னு சொல்லி எங்க ஊரை சேர்ந்த பூம்புகாரை சேர்ந்த ஒரு அஞ்சம்மான்னு சொல்றவங்க சொன்னாங்க. சரி, எப்போ வருவாங்கன்னு கேட்கும்போது பதினஞ்சு நாள்ல வந்துருவாங்க, தங்களுக்கு போயிருக்காங்க, கேரைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. பதினஞ்சு நாள் கழிச்சு பார்த்தா வரல. இருபது நாள் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு வரல. நாங்க அவங்கள போய் என்ன இவ்வளவு நாள் ஆச்சு இன்னும் வரல, அவங்கள போய் என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொன்னா அவங்க போன் அடிக்கிறேன், அவங்களுக்கு போன் போக மாட்டுது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இவங்களுக்கு நாள் ஆவாவ ஒரு மாசம் ஒன்றரை மாசம் ஆகும்போது நாங்க இவங்களை பிடிச்சி எங்க ஊர் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லி இந்த மாதிரி இவங்க தான் இவங்களோட சொந்தக்காரங்கன்னு சொல்லி போட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்கன்னு சொன்னாங்க.
ஒரு தகவலும் இல்லை. இப்போ அவங்கள கேட்டா ஓனருக்கு போன் அடிக்கிறோம், போன் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்படி இருந்தா எங்க நிலைமை என்ன ஆகுறதுன்னு நாங்க கேட்கும்போது அவங்க வந்து எங்களுக்கு சொ தெரிஞ்சவங்க தான், நாங்க போட்டுக்கு போறாங்கன்னு சொன்னாங்க, நாங்க அனுப்பி.